ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி எயிட்டி த்ரீ முப்பத் எண்பத்தி மூணாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து லீவ் லெட்டர் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம் அப்படின்ட்டுனா விடுமுறை கடிதம். அதுபோல் சிட்டி அப்படின்ட்டுனா நகரம், டைப்பிஸ்ட் அப்படின்னா தட்டச்சர், ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி, அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னா பணி அமர்த்துதல், அதுபோல் ரூம் ரெண்ட் அப்படின்னா குடி கூலி, மோட்டல் அப்படின்னா பயண வழி உணவகம், காலேஜ் அப்படின்னா கல்லூரி, பேன் ஃபேனா பேன்னு படிச்சிட்டேன் ஓகே, ஃபேன் அப்படின்னா மின் விசிறி, பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படின்னா அச்சகம். சரி, ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பார்த்துருவோம். லீவ் லெட்டர் விடுமுறை கடிதம், சிட்டி நகரம், டைப்பிஸ்ட் தட்டச்சர், ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி, அப்பாயின்மெண்ட் பணி அமர்த்துதல், ரூம் ரெண்ட் குடிக்கூலி, மோட்டல் பயணவழி உணவகம், காலேஜ் கல்லூரி, ஃபேன் அப்படின்னா விசிறி, பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படின்னா அச்சகம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இதில் வந்து சுடுதண்ணி அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா சுடுதண்ணி அப்படின்னா சுடுநீர், சுழட்டு அப்படின்னா சுழற்று, சேதி அப்படின்னா செய்தி, சொற்பனம் அப்படின்னா சொப்பனம், சோத்துப்பானை அப்படின்னா சோற்றுப்பானை, தண்ணி அப்படின்னா தண்ணீர், தலகணி அப்படின்னா தலையணை, தவக்கலை அப்படின்னா தவளை, இதுபோல் தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம், திருவுதல் அப்படின்னா திருகுதல். ரிப்பீட் பண்ணிடலாம், கவனிச்சிருங்க. சுடுதண்ணி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சுடுநீர். சுழட்டு அப்படின்னா சுழற்று, சேதி அப்படின்னா செய்தி, சொற்பனம் அப்படின்னா சொப்பனம், சோத்துப்பானை அப்படின்னா சோற்றுப்பானை, தண்ணி அப்படின்னா தண்ணீர், தலகாணி அப்படின்னா தலையணை, தவக்கலை அப்படின்னா தவளை, தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம், திருவுதல் அப்படின்னா திருகுதல், திருவுதல் அப்படின்னா திருகுதல். சரி, அதுபோல் சரியான இணைப்பு சொல்லை நிரப்புக. சரியான இணைப்பு சொல்லை நிரப்புக. அதில் வந்து குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதுபோல் அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நீடும் துன்பப்பட நீடும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அது அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. இந்த நகரத்தில் வக்கீல் வேலை பார்த்து பலமுறை வாழ்ந்த நாளில் வள்ளல் பாண்டிதுரையோடு உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றேன்.
அதனால் நான் அடைந்த நன்மைக்கு ஓர் அளவில்லை. அதனால் அதுபோல் பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் எதுவும் இல்லை என்பதை அறியலாம். விளக்கு இல்லாத வீட்டில் யார் குடியிருப்பார்கள்? வீடு இருட்டாக இருக்கும். அதுபோல கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும். அதுபோல கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும். இந்த கனெக்டர்ஸை வந்து நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அந்த இடத்துல என்ன வந்து வார்த்தை வரும் அப்படின்னு யோசித்து பதிலை புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் ஒரு பதில் யோசித்து வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது அது சரியாக இருக்கான்னு பாருங்கள். அது திரும்ப திரும்ப படித்து பாருங்கள், அது கவனம். கலைச்சொற்கள் போல் டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரையோலை, வித்ட்ராவல் ஸ்லிப் அப்படின்னா திரும்ப பெறல் படிவம். அதுபோல் டெல்லர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? விரைவு காசாளர். மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் அப்படின்னா இணைய வங்கி முறை. ஸ்டாம்பேட் அப்படின்னா மை பொதி. ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள். ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஸோ அப்போது டெபிட் கார்டு அப்படின்னா என்ன பார்க்குறோம்? பற்று அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா கேட்பு வரையோலை. வித்ட்ராவல் ஸ்லிப் அப்படின்னா திரும்ப பெறல் படிவம். டெல்லர் விரைவு காசாளர். மொபைல் பேங்கிங் அலைபேசி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. ஸ்டாம்பேட் மைப்பொதி. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ஃபோல்டர் மடிப்புத்தாள். ஃபைல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கோப்பு. ஃபைல் அப்படின்னா கோப்பு. பழமொழிகளின் பொருள் அறிதல். ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமா அப்படின்னா கூட்டு முயற்சி பயன் தரும். ஓட்டை சட்டி ஆனாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எப்படியாவது தன் காரியம் முடிந்தால் போதும். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? தகுதிக்கு மேலே எண்ணுதல். கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது, சிறிதெனினும் சிறப்புண்டு. கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் கெட்டான், மரம் ஏறி கைவிட்டவனும் கெட்டான். தவறான செயல் உயிரை எடுத்துவிடும். கண் கெட்டபின் சூரிய நமஸ்காரம். காலம் தவறி செய்தல். கரும்பு தின்ன கூலி. நன்மைக்கு மேல் நன்மை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். பெரியோரை சேர்ந்தொழுகினால் பயன் கிட்டும். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உயர்ந்தவன் உயர்ந்ததன் பெருமை சிறியோருக்கு தெரியாது. கந்தையானாலும் கசக்கி கட்டு, தூய்மையாக இருத்தல். சரி, அடுத்தது போயிடலாம். அது நிறைய பழமொழி வந்து வித்தியாசமான கருத்துக்கள் இருக்குது. அதில் சில பழமொழியோடு நமக்கு உடன்பாடுகள் இல்லை. அதனால் அதை நான் மறுபடியும் படிக்கல. நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா அதை இன்னொரு முறை பாருங்கள். நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கௌசல்யம் அப்படின்னா திறமை.
அதுபோல் வந்து கௌரவம் அப்படின்னா மேன்மை, மதிப்பு, பெருமிதம். சக்கரவர்த்தி அப்படின்னா பேரரசன். அதுபோல் சத்ரு அப்படின்னா பகைவன். சக்தி அப்படின்னா ஆற்றல், திறம் மற்றும் வழி. அதுபோல் சகலம் அப்படின்னா முழுமை, எல்லாம், அப்புறம் அனைத்தும். சகஜம் அப்படின்னா பொதுநிலை, இயற்கை நிலை அல்லது பரவலான நிலை. அதுபோல் சகாயம் அப்படின்னா துணை அல்லது நட்பு. சகி அப்படின்னா தோழி. சகித்தல் அப்படின்னா பொறுத்தல் அல்லது மன்னித்தல். பொறுத்தல் அல்லது மன்னித்தல். சகித்தல் அப்படின்னா பொறுத்தல் அல்லது மன்னித்தல். சரி, அதில் கௌசல்யம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? திறமை. கௌரவம் அப்படின்னா மேன்மை, மதிப்பு, பெருமிதம். சக்கரவர்த்தி பேரரசன். அதுபோல் வந்து சத்குரு அப்படின்னா பகைவன். சக்தி அப்படின்னா ஆற்றல், திறம், வழி. அதுபோல் சகலம் அப்படின்னா முழுமை அல்லது எல்லாம் அல்லது அனைத்தும். அதுபோல் சகஜம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொதுநிலை, இயற்கை நிலை அல்லது பரவலான நிலை. சகாயம் அப்படின்னா துணை அல்லது நட்பு. சகி அப்படின்னா தோழி. அதுபோல் சகித்தல் அப்படின்னா பொறுத்தல் அல்லது மன்னித்தல். பொறுத்தல் அல்லது மன்னித்தல். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். பல பட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் அப்படின்னா தென்றல் விடு தூது. பல பட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் தென்றல் விடு தூது. தூதின் இலக்கணம் கூறும் நூல் இலக்கண விளக்கம். அதுபோல தமிழில் முதலில் எழுந்த பரணி அப்படின்னா கலிங்கத்து பரணி. அதுபோல தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் ஒட்டக்கூத்தர். போர் முனையில் ஆயிரம் யானைகளை வென்ற வீரனை பாடுவது பரணி. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாம் பருவம். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு. கிள்ளை விடு தூதில் உள்ள கன்னிகள் இருநூத்தி முப்பத்தொன்பது. முதற் குல முதற் குலோத்துங்கனின் படை தளபதி முதலாம் குலோத்துங்கனின் படை தளபதி வந்து கருணாகர தொண்டைமான். அடுத்து ஆண்பால் மற்றும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு பொதுவான பருவங்கள் ஏழு. ஸோ இது இன்னொரு முறை படிச்சிடலாம், அப்புறம் கவனிங்க. பல பட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் வந்து தென்றல் விடு தூது. தூதின் இலக்கணம் கூறும் நூல் இலக்கண விளக்கம். தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் ஒட்டக்கூத்தர். போர் முனையில் ஆயிரம் யானைகளை வென்ற வீரரை பாடுவது பரணி. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாம் பருவம். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாம் பருவம். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த நூற்றாண்டு எது? பதினெட்டாம் நூற்றாண்டு. கிள்ளை விடு தூதில் உள்ள கன்னிகள் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. முதற் குலோத்துங்க சோழனின் படை தளபதி கருணாகர தொண்டைமான். ஆண்பால் மற்றும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு பொதுவான பருவங்கள் ஏழு.
ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம வந்து நூறு நாள் எழுபது கேள்விகள், டோட்டலாக வந்து ஏழாயிரம் கேள்விகள் பார்க்கறது தான் டார்கெட்டாக வச்சு போயிட்டுருக்கோம். ஸோ அப்போது நீங்கள் வந்து இதை புத்தகமாகவும் வாங்கிக்கலாம். ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight. டைரெக்டாக நீங்கள் இந்த நம்பருக்கே பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அதே போல் யூனிட் சிக்ஸில் நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். அது ரிலேட்டடான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், லிங்க் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த புத்தகம் வந்து ரூபாய் ஃபைவ் டபுள் நைனுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். So five double nine same number pay பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புத்தகத்தையும் கொரியர் பண்ணிடுவாங்க. And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாள் வந்து மிக ஒரு அற்புதமான நாளாக வந்து அமையட்டும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து நல்ல உழைப்பை போட்டு வெற்றியை நோக்கி நகர்ந்து போங்க. ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. Keep supporting us. Thank you. Tata.